ஆக நாற்பத்தி மூணாவது அத்தியாயத்திலே இப்போ ஒருத்தர் தியாகம் பண்ணணும்னா என்ன தியாகம்? ஏ தர்மபுத்திரா, ஆறு விதமான தியாகம் பண்ணணும். அதுல ஒன்னை விட ஒரு தியாகம் கஷ்டம். செல்வத்தை தியாகம் பண்ண தயாரா இருக்கணும். நமக்கு திடீர்னு ஒரு செல்வம் வருதுன்னால் அதை விட்டுடணும், திருப்பி அனுப்பிச்சுடணும்னு ஒருத்தரும் சொல்ல வரல. ஆனா செல்வம் வந்திருக்குங்கிறதுக்காக இருமாப்படையாதே. வந்திருக்கா இருக்கட்டும், எத்தனையோ பொருள் இருக்கா, அந்த பொருள் இருக்கு, அதோட விட்டுடு. அதுக்கு மேலே அந்த செல்வத்தினால நீ ஏதோ வசந்து போயிட்டாய், அந்த எண்ணத்தை தியாகம் பண்ணிடு. அது முதல் தியாகம். செல்வம் வந்தா மகிழ்ச்சி, வராட்டா துன்பம் என்று இருக்காதே, அந்த நிலையிலேருந்து கடந்துடு. ரெண்டாவது, செல்வத்தை நல் விஷயத்துக்கு செலவழிக்கிற பார். இப்ப கோவிலுக்கு எதுக்கோ கொடுத்தே, அநாத ஆசிரமத்துக்கு ஏதோ கொடுத்தே, ஆஸ்பத்திரிக்கு ஏதோ கொடுத்துருக்கே, யாக யஜ்ஞம் நடக்கிறதுக்காக கொடுத்தே, கொடுத்த பிற்பாடு ஓ இதை நம்ம செலவழிச்சிட்டோமே செலவழிச்சிட்டோமே, இதை கொடுக்காம நம்மகிட்டே இருந்திருக்கலாமோன்னு மட்டும் நினைச்சிடவே நினைச்சிடாதே. உங்ககிட்ட இருக்கிற செல்வத்தை சத்விஷயத்துல விநியோகப்படுத்துகிற தியாக புத்தி இருக்கணுங்கிறார். நம்ம கிட்ட சொத்து இருக்கா, அதை நல்ல விஷயத்துக்கு விநியோகப்படுத்தணும் இல்லையோ. ஒரு வேதம் பாராயணம் பண்ணவர் வந்திருக்கார், அத்தியனம் பண்ணவர் வந்திருக்கார், அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் சம்பாவனை பண்ணேன், அதை கொடுத்துட்டு ஒருவேளை இவருக்கு ஐயாயிரம் கொடுத்துருக்க வேண்டாமோ, பார்த்து ஒரு ஆயிரம் ரூபாயா கொடுத்து அனுப்பிச்சிருந்தா போருமோ, போ இவர் கொடுத்து என்ன, ஒருவேளை நானும் கொடுத்து அடுத்தவரும் கொடுத்து அடுத்தவரும் கொடுத்து அவர் மொத்தம் பதினையாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போயிருப்போரோ, அப்ப நம்ம மூணு பேருக்குள்ள பேசி வச்சுன்னு ஆளுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபா கொடுத்துருக்கலாமோ, எத்தனையோ பேச்சு வந்துரும் பாருங்க. இதை போல சொத்தை நல்ல விஷயத்தை அவ சொல்ற விஷயத்துல யாகத்துக்கோ யஜ்யத்துக்கோ அநாதகளுக்கோ பெண்களை ரட்சிக்கிறதுக்கோ இதை போல இருக்கிறதுல சொத்து செலவழிஞ்சு போயிடுதுன்னு கவலைப்படாதே. அந்த சொத்தை அந்த விஷயத்துல தியாகம் பண்ற மனப்பான்மையை வளர்த்துக்கொள். மூணாவது ரொம்ப கஷ்டம் தர்மபுத்திரா, இதுதான் நிஜமான தியாகம், காம உணர்வை தியாகம் செய்தல். அது சுலபத்துல வராது, ஆனா ரொம்ப பெரியவர்களுக்கு வரும். சொல்றவராரு பீஷ்மாச்சாரியர் இல்லையோ, அவர் தானே இத்தனை சரித்திரம் சொல்லியிருக்கார். பீஷ்ம பிரதிஜையை பண்ணிட்டு வாழ்நாள் முழுக்க வாழ்ந்தவராச்சே. அது கொடுத்த தெம்புல தான் அந்த சுவாமி பேசியிருக்கார். இப்போ பிள்ளை லோகாச்சாரியருடைய திருத்தம்பியார் அழகிய மணவாள பெருமாள் நாயனாரும் ரெண்டு பேரும் நைஷ்டிக பிரம்மச்சாரிகள். அதனால அவர் சிவஜன மூணத்தில் எழுதி வைத்தார், விகித விஷய நிவிருத்தி தன்னேற்றம். விகித விஷயம்னால் தள்ளத்தக்க விஷயம், காம உணர்வு தள்ளத்தக்க விஷயம். அதை மேல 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 நம்ம வளர்த்துட்டு இருந்தோம்னால் வர்திஷ்ணு ரேவ நது சாமியதி ஹந்த திருஷ்ணான்னு கூரத்தாழ்வான் சாதிக்கிறார். லப்யேஷு துர்லபதரேஷ்வ அபிவாஞ்சிதேஷு ஜாதா சஹஸ்ர குணதத் பிரதிலம்பனேபி. என்னமோ வர்திஷ்ணு ரேவ, நான் ஒரு ஆசையை நிறைவேற்றினுட்டேன்னால் அது மேல மேல அந்த ஆசை நிறைவேற நிறைவேற நான் நன்னா முன்னேறின்றிருக்கேன்னு நினைச்சேன். ஆனா நிறைவேற நிறைவேற நான் முடிக்கவே போறது இல்லைன்னு அப்பதான் புரிஞ்சுட்டேன்னார் அவர்.
ஒரு ஆசைக்கு நம்ம தீனி போட்டோமா, முடிச்சு அந்த ஆசை முடிஞ்சு போச்சுன்னு இருக்கணும் இல்லையோ, அடுத்த ஆசைக்கு தீனி, அது முடிஞ்சு போச்சு அடுத்த ஆசைக்கு தீனி. அப்போ தீனி போட்டு போட்டு அந்த ஆசையை முடிக்க முடியாது, தீனியை விலக்கித்தான் அந்த ஆசையை முடிக்க முடியும்னு புரிஞ்சுக்கோ. நாம நினைக்கிறது தீனி போட்டு நல்லா திருப்தியா அனுபவிச்சுட்டு வாப்பா, ரெண்டு நாள் போ, நல்லா உனக்கு விடுமுறையா இருக்கு, ஹிமாச்சல பிரதேசத்துல போய் அங்கங்க பனிச்சறுக்கு விளையாடி எங்க வேணுமோ சாப்பிட்டுட்டு பத்து நாள் போயிட்டு வாங்கணும். எல்லாம் ரொம்ப போயிட்டு ரொம்ப திருப்தியா வந்துட போறா, இனிமே சனாதன தர்மத்தின்படி இருக்க போறா அப்படின்னு நினைச்சுன்னு போயிட்டு சொல்லுவோம். போயிட்டு வந்த உடனே இன்னொரு ரெண்டு நாள் அங்கேயே இருந்திருக்கலாம் போல் இருக்கு அப்படின்னு வாழே தவிர போயிட்டு வந்தோம் அது முடிஞ்சு போச்சு, அந்த ஆசையை தீர்த்துனுட்டோம்னு எண்ணமே வராது. ஏன்னா வர்த்திஷ்ணு ரேவ, இது மேல மேல வளர்றது. நல்லா விறகு கட்டையை போட்டு நெருப்பு மூட்டி விட்டுருக்கோம், அந்த விறகை எடுத்தா நெருப்பு அணையுமா? இல்ல இல்ல, நெருப்பு அணைக்கணும்னா இன்னொரு ரெண்டு விறகு கட்டையை போடும், நன்னா அணையணும்னு சொன்னா நடக்குமா? அப்ப அந்த விறகை எடுத்தா தான் நெருப்பே அணையும். அதை போல நமக்கு காம உணர்வை பூரித்து பூரித்து அப்படின்னா அத்தை முடிச்சு கொடுத்து முடிச்சு கொடுத்தே நடக்காது, அதிலிருந்து விலக்கினால் தான் அது நடக்க போகிறது. ஆனா துர்லபம். இது மூணாவது தியாகம். நாலாவது, நமக்கு விரும்பத்தகாதது ஒண்ணு நடந்துடுத்துனால் உடனே கவலைப்படுற பாரு, இருக்கட்டுமே, எத்தனையோ விஷயம் உலகத்துல விரும்பத்தகாது இருக்கும், அதை கண்டு கவலையை விட்டுட்டியானா இது பெரிய தியாகம். விரும்பத்தகாதது நடந்தால் இனிமே நன்னா ஞாபகம் வச்சுப்போம், எனக்கு விருப்பம் இல்லாத நடக்கிறது, யாரோ தன்னை பார்க்க வேண்டாம்னு நினைச்சேன் பார்த்துட்டேன், யாரோ ஒருத்தர்கிட்ட பேச வேண்டாம்னு நினைச்சேன் பேசிட்டேன், யாரோ ஒருத்தர் என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைச்சேன் வந்துட்டேன், யாரோ ஒருத்தரோட என் மனைவியோ என் பிள்ளையோ பேசக்கூடாதுன்னு நினைச்சேன் பேசிட்டா, என் பிள்ளையோ பொண்ணோ இந்த மாதிரி எங்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைச்சேன் பேசிட்டான், இருக்கட்டுமே. அதை போல இருந்த விரும்பத்தகாது நடந்துருத்தொல்லையோ அதை கண்டு கவலைப்படாமல் மேற்கொண்டு அடுத்த நடவடிக்கை எடுக்கிறியா, அப்ப உனக்கு தியாகம் வந்துடுதுன்னு அர்த்தம். இது எப்படி சுவாமி முடியும்? விரும்பத்தகாது நடந்தா கவலைப்பட்டுத்தான் ஆகணும். பீஷ்மர் சொன்னார், பட்டு ஏதானு சாதிச்சிருக்கியா தர்மபுத்திரா இன்னி வரைக்கும், நீ தாராளமா கவலைப்படு. கவலைப்பட்டுதான் மிஞ்சுமே தவிர மாறி இருக்காது. கோபப்பட்டது மிஞ்சுமே தவிர எதுவும் மாறாது. கவலையினாலோ கோபத்தினாலோ யாரும் எதையும் லோகத்தில் சாதித்ததில்லை. யாராக இருந்தாலும் தீர்க்க சிந்தனம் பண்ணி அதிருஷ்ட பலத்தாலே நடத்த நடத்தத்தான் சாதிச்சிருக்கார். அதனால விரும்பத்தகாதது நடந்தால் நடந்துட்டு போறது, அது கண்டு கவலைப்படாதே. அடுத்து உனக்கு விருப்பமானதை ஒருத்தர் இடத்துல போய் யாச்சிக்காதே, அதையும் சொல்றார். உன்னை விட்டுடணும், நீ உனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கா அதை போய் கையேந்தின்னு போகாதே. பக்தியை கையேந்தின்னு பகவான் இடத்துல போ, ஞானத்தை கையேந்தின்னு போ, மற்றதை கையேந்தி யாரிடத்துலையும் யாச்சகத்துக்கு போகாதே. கடைசியா சொன்னார் ஒரு தியாகம். யாச்சகன் ஒருத்தர் வந்து உங்ககிட்ட ஒரு வஸ்துவை கேட்கிறார், நீ அந்த வஸ்துவை கொடுக்க போறே, அவர் பார்க்கச்சே இந்த வேட்டியை விட அந்த வேட்டி நன்னா இருக்குன்னு சொல்றார், இந்த உணவு விட அது நன்னா இருக்குன்னார். ஐயா அதை கொடுக்கிறீர்களான்னு கேட்கிறார். அப்ப எரிச்சப்படாத கோவப்படாத அவன் கேட்டதை நல்லதை எடுத்து கொடு அப்படின்னா உனக்கு தியாக மனப்பான்மை வளர்றதுன்னு அர்த்தம். தியாகேனைக்கே அமிர்தத்துவமான சுகு சாஸ்திரமே சொல்றது, தியாகத்தினால் தான் ஒருத்தன் மோட்சத்தையே அடைகிறான்.
இருக்கிறத வச்சுண்டு வச்சுண்டு விருப்பப்படுறதுனால மோட்சத்துக்கு போக முடியாது. சந்நியாசஸ்ய மகாபாகோ தத்துவம் வேதிதும் தெரிஞ்சுக்கணும்னு பதினெட்டாவது அத்தியாயத்துல கடைசியில் அர்ஜுனன் ஆசைப்படுறார். தியாகோகி புருஷ வியாக்கிர திரிவித சம்பிரகீர்த்திதா. தியாகம்ங்கிறது மூணு விதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. நான் செய்கிறேங்கிற எண்ணத்தை விட்டுடு, என்னுடைய கர்மாங்கிற எண்ணத்தை விட்டுடு, தாழ்ந்த பலத்தில் ஆசையை விடு. இந்த மூணு தியாகத்தோட பண்ணாதான் மனிதன் உயருகிறான். அதனால தியாகம் ரொம்ப முக்கியமானது என்னும் சொல்லி கொடுத்துட்டார்.